ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை என் நான் சொல்லலாகுமா என் நான் சொல்ல வேண்டுமா பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை ஏன் நான் சொல்லலாகுமா ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா நடமாடும் மேகம் நவநாகரீகம் ரீகம் அலங்காரக் கிண்ணம் அலை போல மின்னும் நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும் துள்ளி வரும் வெள்ளி நிலா துள்ளி வரும் வெள்ளி நில துவண்டு கொடியிடையால் துவண்டு விலும் கொடியிடையால் விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ பெண் சென்றேன் அங்கே கண்டேன் இங்கே வந்தேன் பெண் ஒன்று கண்டேன் பொன்னங் பெண் அங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்ல வேண்டுமா நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை உன் பார்வை போலே என் பார்வை இல்லை நான் கண்ட காட்சி நீ காணவில்லை நான் கண்ட காட்சி நீ காணவில்லை என் விளியில் நீ இருந்தாய் என் விளியில் நீ இருந்தாய் உன் வடிவில் நான் இருந்தேன் உன் வடிவில் நான் இருந்தேன் நீ இன்றி நான் இல்லை நான் இன்றி நீ இல்லையே சென்றேன் கண்டேன் வந்தேன் பொன்னொன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை என்னென்று நான் சொல்லலாகுமா என்னென்று நான் சொல்ல வேண்டுமா பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை என்று நான் சொல்லலாகுமா ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா நன்றி